வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் epi 12. kadumaiyaana muyarchi யாருக்கென்று பார்ப்போமா? தன்னுடைய முயற்சியில் சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மீண்டும் மரத்திலே ஏறி அதில் தொங்கிய உடலை கீழே வீழ்த்தி பின்னர் அவர் கீழே இறங்கி அதை தூக்கி கொண்டு மயானத்தை நோக்கி செல்லுகையில் அதனுள்ளில் இருந்த வேதாளம் திரும்பவும், மன்னா, இரவு பகல் பாராமல் இந்த மயானத்தில் நீ இத்தனை கடுமையாக முயற்சி செய்வது யாருக்காக? உன்னுடைய ஏதாவது லட்சியம் நிறைவேறுவதற்காக அல்லது வேறு யாருக்காகவோ செய்கிறாயா? கிருமானந்தா என்ற வஞ்சக யோகி ஒருவனை மூவரை சிரமப்பட செய்தான். அவன் கதையை கூறுகிறேன் கேள். ஒரு கிராமத்தில் ராமன், பீமன், சோமன் என்று 3 வாலிபர்கள் நண்பர்களாக இருந்தார்கள். ராமன் கல்வி அறிவு உள்ளவன், பீமன் மல்யுத்தத்தில் கெட்டிக்காரன், சோமனோ தண்ணீரில் மூழ்கி பல வித்தைகளை செய்யக்கூடியவன். மூவரும் தங்களுடைய பலவித வித்தைகளின் திறமையினால் அந்த கிராமத்து மக்களை ஆதரவுடன் சொற்ப வருமானம் பெற்று காலம் கழித்தார்கள். ஒரு சமயம் கிராமத்தில் பஞ்சம் ஏற்பட்டதால் அவர்கள் வேலை தேடி ஸ்ரீநகரை அடைந்தார்கள். ஸ்ரீநகரில் ஈஸ்வரன் என்ற ஜமீன்தார் வசித்து வந்தார். ஒரு சமயம் அவர் வீட்டிற்கு கிருபானந்தா என்ற யோகி வருகை தந்தார். ஜமீன்தாரின் உபச்சாரங்களினால் திருப்தி அடைந்த யோகி, உன் மருமகள் விரைவிலேயே ஒரு ஆண் மகனை பெற்றெடுப்பாள் என்று கூறி வாழ்த்தினார். உடனே ஈஸ்வரனின் மனைவி, சுவாமி, எங்களுக்கு குழந்தையே இல்லை, அப்படி இருக்க பேரன் எப்படி பிறப்பான் என்று கேட்டார். சற்று நேரம் கண்களை மூடி யோசனையில் ஆழ்ந்த யோகி, அம்மா, அது தெய்வ வாக்கு. நீங்கள் யாராவது ஒரு வயது வந்த வாலிபனை தத்து எடுத்து அவனுக்கு திருமணம் செய்து வையுங்கள். அவனுக்கு விரைவிலேயே குழந்தை பிறக்கும் என்றார் யோகி. சரியாக அந்த சமயத்தில் ராமன், வீமன், சோமன் ஆகிய மூவரும் ஈஸ்வரன் வீட்டு கதவை தட்டினார்கள். ஈஸ்வரன் கதவை திறந்ததும் அந்த மூவரும் தங்களை அறிமுகம் செய்து கொள்வதற்காக முன்பாகவே கிருபானந்தா யோகி அவர்களை பெயரிட்டு அழைத்து அவர்களை அங்கு வந்திருப்பதன் நோக்கத்தையும் கூறினார். அதை அவர்கள் மூவரும் ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டிருக்க யோகி தொடர்ந்து கூறினார். இந்த ஜமீன்தாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவருடைய மனைவி கர்ப்பமாக தசரத மலையில் உள்ள வசிஷ்ட மரத்திலிருந்து பழம் கொண்டு வந்து கொடுங்கள். அதை சாப்பிட்டால் அவள் தாயாவாள். ஆனால் தசரத மலையை பற்றி ஒரு சிறிய தகவல் மட்டும் என்னால் தர முடியும். அது மேற்கு திசையில் இல்லை. அதனால் மற்ற 3 திசைகளிலும் ஆளுக்கு ஒரு திசையாக சென்று விடுங்கள். 2 மாத காலத்திற்குள் யார் முதலில் அந்த வசிஷ்ட மரத்திலிருந்து பழம் கொண்டு வருகிறானோ அவனுக்கு ஜமீன்தார் தனது சொத்தில் பாதியை கொடுத்து விடுவார். 3 மாத காலத்திற்குள் ஒருவராலும் கொண்டு வர முடியவில்லை எனில் மூவரும் திரும்பி வந்து விடுங்கள். மூவரில் யார் மிகவும் கடுமையாக முயற்சி செய்தானோ அல்லது கஷ்டமான வேலை செய்தானோ அவனை ஜமீன்தார் தனது ஸ்வீகர புத்திரனாக தத்தெடுத்துக் கொள்வார் என்றார். அவர்கள் உடனே யோகியை விழுந்து வணங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்கள். ராமன் வடக்கு திசையில் சென்றான். போகுமிடமெல்லாம் தசரத மலையை பற்றி விசாரித்துக் கொண்டே போனான். ஆனால் யாரும் சரியான பதில் சொல்லவில்லை. வழியில் ஒரு கிராமத்தில் கோவிந்தன் என்ற வியாபாரி தனக்கு அந்த மலையை பற்றி தெரியும் என்றான். உடனே ஆவலுடன் ராமன் அவனை விசாரிக்க, என் வீட்டில் 6 வாரங்கள் எடுபிடி வேலை செய். நீ நன்றாக வேலை செய்பவனாக புத்திசாலியாக இருப்பதால் தெரிந்தால் பிறகு நான் அந்த மலையை பற்றி விவரம் கூறுவேன் என்றான். உடனே ராமன் வியாபாரியின் வீட்டில் வேலைக்கு சேர்ந்தான். நன்கு கல்வி கற்றிருந்த அவனை அந்த வியாபாரி வேலையில் ஈடுபடுத்தினான். தனது தகுதியையும் செய்யும் வேலையையும் நினைத்து ராமன் தினமும் மனம் வருந்தினான். இருந்தாலும் தசரத மலையை பற்றி விவரத்தை அறிய வேண்டும் என்பதற்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டான். 6 வாரங்கள் வேலை செய்து முடித்த பின் வியாபாரியின் தசரத மலையை பற்றி ராமன் கேட்டபோது, நீ உழைப்பாளி என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் மாடு போல உழைத்து உன்னை எப்படி புத்திசாலி என்று கூறுவது? அதனால் உனக்கு சொல்ல மாட்டேன். காலம் கெடுவில் பாதி முடிந்ததில் இனி அலைவதில் பயனில்லை என்று உணர்ந்த அவன் ஸ்ரீநகர் திரும்ப தீர்மானித்தான். மூவரில் இப்போது இரண்டாம் அவனான பீமன் தெற்கு திசையை நோக்கி சென்றான். விசித்திரபுரி என்ற கிராமத்தில் அவன் தான் மல்யுத்த திறமையை காட்டியது கிராமத்து ஆட்கள் ஒருவனாக சூலபாணி, தம்பி, உன்னை போன்ற ஒரு ஆளைத்தான் நான் பல நாட்களாக தேடிக்கொண்டிருக்கிறேன். நான் மலை ஏறுவதில் விருப்பம் உள்ளவன். அஞ்சன மலை என்று ஒன்று அருகில் உள்ளது. அதன் மீது ஏறி பார்க்கும் எனக்கு ஆசை. ஆனால் உன்னை போன்ற ஒரு ஆள் என்னுடன் வந்தால் தைரியமாக செல்வேன். யார் கண்டது? ஒருவேளை நீ தேடும் தசரத மலை கூட அங்கிருக்கலாம். உடனே பீமன் உற்சாகத்துடன் சூலபாணியோடு கிளம்பினான். அந்த மலை பிரதேசத்தில் ஏற்பட்ட பல இடையூறுகளை பீமன் தனது புஜபலத்தினாலும் மல்யுத்த திறமையினாலும் வெற்றிகரமாக சமாளித்தான். அதற்குள் 6 வாரங்களாகிவிட்டன. பீமன் ஸ்ரீநகருக்கு வந்தான். இப்போது மூன்றாம் அவன் சோமன் கிழக்கு திசையை நோக்கி சென்றான். செல்லும் இடமெங்கும் தசரத மலையை பற்றி விசாரித்து அவனுக்கு தகவல் ஏதும் கிடைக்கவில்லை. மறுநாள் முல்லையாற்றாங்கரையில் அமைந்திருந்த மல்லிகாபுரி கிராமத்தில் ஆடிப்பெருக்கு விழாவில் கலந்து கொண்ட சோமன் ஆற்றில் குதித்து நீச்சல் அடித்து பல வித்தைகள் காட்டி அங்கிருப்பவர்களை பிரமிக்க வைத்தான். அங்கிருப்பவரில் மோகநாதன் என்பவன், தம்பி, முல்லையாறு கடலில் கலக்கும் இடத்தில் மரகத தீவு என்று ஒரு மிக அழகான தீவு உள்ளது. அங்கு செல்ல வேண்டும் என்பது என் நீண்ட நாள் ஆசை. ஆனால் சங்கம பிரதேசத்தில் ஏராளமான முதலைகள் இருப்பதால் யாரும் என்னுடன் வர தயாராக இல்லை. நீ வருகிறாயா? ஒருவேளை மரகத தீவின் அருகிலேயே நீ தேடும் தசரத மலை இருக்கலாம் அல்லவா? அதை கேட்ட சோமன் உற்சாகத்துடன் மேகநாதனோடு புறப்பட்டான். 2 நாட்கள் முல்லை ஆற்றின் மேகநாதனுடன் படகில் பயணம் செய்த பிறகு ஆறு கடலில் சேருமிடம் வந்தது. திடீரென ஏராளமான முதலைகள் அவ்விருவரையும் சூழ்ந்து கொண்டு தாக்க ஆரம்பித்தது. சோமன் அத்தனை முதலைகளையும் படகோட்டும் துடுப்பினால் அடித்து படுகாயப்படுத்தி அதனை கத்தியால் கிழித்து மரகத தீவையும் அடைந்தார்கள். அந்த தீவில் வாழ்ந்த பழங்குடியினர் இருவரையும் சிறைபிடித்து தங்கள் தலைவன் முன் நிறுத்தினார்கள். பழங்குடியினரின் தலைவன் அவர்கள் இருவரையும் நோக்கி, மகாதேவி எங்கள் குலதேவதை. அவளுக்கு நாங்கள் நரபலி கொடுப்பது வழக்கம். உங்களைப் போல பயணிகளை தான் நாங்கள் பிடித்து வந்து பலியிடுவோம். இங்கு ஒரு முதலை குளம் உள்ளது. உங்கள் இருவரையும் அதில் வீசி விடுவோம். மகாதேவி முதலையின் உருவில் வந்து உங்களையெல்லாம் கடித்து உண்ணுவாள். அதை கேட்டு இருவரும் இதயமே நின்றுவிடும் போலிருந்தது. ஆனால் சற்று நேரத்தில் சமாளித்து கொண்ட சோமன், தலைவா, முதலில் என்னை குளத்தில் அனுப்பு. அங்குள்ள முதலையிடமிருந்து நான் தப்பிவிட்டால் எங்களை விட்டுவிடு.
அதற்கு தலைவனும் சம்மதித்தார். உடனே சோமன் முதலில் குளத்தில் வீசி எறியப்பட்டான். அங்கு பல முதலைகள் அவனை கடித்து தின்ன முயன்றும் சோமன் அவற்றுக்கு மிக சாமர்த்தியமாக போக்கு காட்டி மின்னலென நீந்தி கரைக்கு வந்து விட்டான். தலைவனும் மகாதேவி அவர்களை பலியாக ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்று நம்பிவிட்டு இருவரும் மல்லிகாபுரிக்கு திரும்பினார்கள். அங்கிருந்து சோமன் ஸ்ரீநகருக்கு திரும்பினான். ஆக தசரத மலையை கண்டுபிடிக்க முடியாமல் மூவரும் ஸ்ரீநகர் திரும்பினார்கள். நடந்ததையெல்லாம் கேட்ட பின்னர் யோகி, முன்னமே நான் சொன்னபடி தசரத மலையை கண்டுபிடிக்க மிக கடுமையாக முயற்சி செய்பவனை ஜமீன்தார் தனது பிள்ளையாக தத்து எடுத்துக்கொள்வார் என்று சொல்லியிருந்தேன். அதன்படி உங்களில் ராமன் தான் மிகவும் கஷ்டப்பட்டவன். ஆகவே அவனையே தத்து எடுத்துக்கொள்ள ஜமீன்தாரிடம் சிபாரிசு செய்கிறேன் என்றார். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, மன்னவா, தசரத மலையை கண்டுபிடிக்க பீமனும் சோமனும் தான் மிக கடுமையாக பாடுபட்டார்கள். உயிருக்கே அபாயம் விளைவிக்கக்கூடிய சாதனைகளை புரிந்தார்கள். அப்படி இருக்க கேவலம் எடுபிடி வேலை செய்த ராமனை போய் யோகி எவ்வாறு தேர்ந்தெடுத்தார்? எனது இந்த சந்தேகத்திற்கு பதில் தெரிந்தும் நீ மௌனமாக இருப்பாயா? அதன் விளைவு என்ன ஆகும் தெரியுமா? வேதாளமே, நன்றாக தெரியும், கூறுகிறேன் கேள். பீமன் சோமன் இருவரும் உண்மையிலேயே பாடுபட்டவர்கள்தான் என்றாலும் அவர்கள் செய்தது அவர்களுடைய திறமைக்கு பொருத்தமான செயல்களே. அபாயகரமான சாதனைகளை எல்லாம் அவர்கள் உற்சாகத்துடன் செய்தார்கள். ஒருவன் தனது மனதிற்கு பிடித்த வேலை செய்யும் போது சிரமம் தெரிவதில்லைதானே. ஆனால் ராமனின் நிலை வேறு. நன்கு படித்திருந்த அவனை ஒரு கொத்தடிமை போல ஈனமான வேலையை செய்ய சொன்னான் அந்த வியாபாரி. அவனுடைய மனதிற்கு பிடிக்காத வேலையை அவனுக்கு செய்ய நேரிட்டது. எதனால்? தசரத மலையை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தினால் தானே. மூவரும் நோக்கமும் ஒன்றே ஆனாலும் அதற்காக அவர்கள் செய்ய நேரிட்ட முயற்சிகள் வேறுபட்டவை. ஆகவே மூவரில் ராமன் தான் அதிக சிரமப்பட்டவன் என்று யோகி தேர்வு செய்தது சரியே என்றார் விக்ரமாதித்தர். விக்ரமாதித்தனது சரியான பதிலினால் நான் கூறியது சரியா என்று கேட்கவே தேவையில்லையே. வேதாளத்தின் செயலை அதை உணர்த்திவிடுமே. அவன் மௌனம் களையவே அவன் சுமந்திருந்த வேதாளம் தான் புகுந்திருந்த உடலுடன் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது. விடாமுயற்சி விக்ரமாதித்தருக்கா அல்லது வேதாளத்திற்கா? தொடர்ந்து பார்ப்போம் நேயர்களே, வாருங்கள். இது விக்ரமாதித்தன் கதைகள். நான் உங்கள் ரெஜியா. நன்றி நேயர்களே, வணக்கம்.